Pandian store சீரியலில் இப்போ எல்லாருக்கும் என்ன டவுட் அப்படின்னா, கதிரும் ராஜியும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ எதுக்கு இந்த kathir வந்து இப்படி முறுக்கிக்கிட்டு raaji கோவிச்சுக்கிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அதானே அப்படின்னு பழனியும் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் தான் மீனா உள்ளார பூந்து வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்றை சொல்லி சமாளிச்சிட்றாங்க. அதுக்கு அடுத்தது கடையை தாங்க காமிக்கிறாங்க. ஸோ நம்ம pandiyan நைட்டு 2 மணிக்கு புரோக்கருக்கு ஃபோன் போட்டு புரோக்கரை திட்டு திட்டுன்னு திட்டினார் இல்லையா, மறுநாள் காலையிலேயே வந்து புரோக்கர் நம்ம கடைக்கே வந்துடுறாப்புல. வந்தது மட்டும் இல்லாமல் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆமாம் நீங்கள் ஊருப்பட்ட கண்டிஷன் போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிற கண்டிஷனில் பொண்ணு தேடணும்னா உடனே முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே pandiyan இருந்துக்கிட்டு நான் சொன்ன கண்டிஷன் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறேன், நல்லா படித்த பொண்ணா மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை தான் காமிக்கிறாங்க. வீட்டில் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம raaji உட்காந்துருக்குறாங்க, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரும் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே நாங்கள் காலேஜுக்கு போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கோமதியும் மீனாவும் எப்படியோ சமாதானப்படுத்தி ரெண்டு பேரையும் காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆரம்பத்தில் ரெண்டு பேரையும் ஒன்றா தான் போக சொல்கிறாங்க. ஆனால் kathir இருந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து நம்ம ராஜியை வந்து பழனி கூட அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. காலேஜுக்கு புறப்பட்டு போகும் பொழுது கோமதி வேணும்னே அவங்க அண்ணன் வீட்டுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து சத்தமாக மருமகளே மருமகளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நீ காலேஜுக்கு போயிட்டு வாமா, மற்றவங்களை மாதிரிலாம் உன்னை நான் சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வெறுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாங்க. ஸோ இது நம்மளை வெறுப்பேற்றுறதுக்கு தான் பேசுகிறா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதியோட அம்மாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. ஸோ அவங்களும் வெளியில் வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.